ஆருத்ரா நிதி நிறுவனத்தில் செல்வப்பெருந்தகை பேச இதுதான் கேட்டார் ஒரு நிருபர். உடனே கோபம் பொங்கிட்டு வந்துருச்சு. என்ன சொல்றாரு? அவர் ரவுடி லிஸ்ட் உள்ளவர், ஹிஸ்டரி லிஸ்ட் உள்ளவர், அவருக்கு தொடர்பு இருக்குன்னு பேசுறார். ரெண்டு விஷயம் இதில் நான் கேட்குறேன் அண்ணாமலையை. நீ என்ன ஐபிஎஸ் படிச்ச, என்ன சட்டம் படிச்ச? உண்மைக்கு புறம்பா பேசுனா என்ன வழக்கு வரும் உன் பேரில்? ஹேட் ஸ்பீச், உன்னுடைய பேச்சில் குற்றம் இருந்தால், பிறர் மனம் புண்படும்படி பேசினால், உண்மைக்கு புறம்பாக பொய்யை பேசினால் உன் மீது என்ன சட்டம் பாயன்னு உனக்கு தெரியுமா? ஆதாரம் இல்லாமல் பேசினா என்ன சட்டம் பாயன்னு தெரியுமா? இன்னைக்கு எல்லா தலித் தலைவர்களும் காலையிலிருந்து என்னை தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து ஷெட்யூல் காஸ்ட் ஆணையத்திடம் நாங்கள் புகார் கொடுக்க போகிறோம், சட்ட பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க இந்தியன் கான்ஸ்டியூஷனில். இந்த சட்ட பாதுகாப்பு தெரியாம ஒரு அவதூறை ஒரு தலித்து மேலே பேசினாவே என்ன வழக்குன்னு தெரியும். ஆனால் எனக்கு நான் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்த நான் இந்த பக்கம் போடுறதில்ல. இது எல்லாம் வாய்ஸ்லெஸ் பீப்புள், குரலற்றவர்களுக்காக பாபா சாஹிப் அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம், ஜவஹர்லால் நேரு அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்ட சட்டம். இந்த சட்டத்தை படித்தவர்கள், விவரம் உள்ளவர்கள் பயன்படுத்தக்கூடாது. இது பாமர மக்களுக்கும் கிராமங்களில் அடைபட்டு இருக்கின்ற பேச முடியாத வாய்ஸ்லெஸ் பீப்புளுக்கு தான் இந்த சட்டம். நான் இது பக்கம் போகிறது இல்லை. ஒரு வேளை நான் இந்த புகாரை கொடுத்தா அண்ணாமலை சட்டத்தில் எங்களுக்கு சட்ட பாதுகாப்பு இருக்கு, இப்போ இன்னும் நாங்கள் கொண்டு வந்ததை நீங்கள் வேறு வழி இல்லாமல் மெருகேற்றிருக்கீங்க அந்த சட்டத்தை, உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்? நீங்கள் சிறைக்கு போகிறதை யாரா தடுக்க முடியுமா? எத்தனை ஆண்டுகள் சிறை அண்ணாமலை உங்களுக்கு தெரியுமா? அரசியல் நாகரிகம் கருதி நான் வேண்டான்னு சொல்லியிருக்கேன். அசாசினேஷன் சொல்லுவாங்க. மகாத்மா காந்தி நீ அசாசினேட் பண்ணீங்க, ஆனா அவருடைய வழி வந்தவர்கள் எங்களை போன்றவரை கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க. அசாசினேஷனுக்கும் கேரக்டர் அசாசினேஷனுக்கும் என்ன வித்தியாசம் அண்ணாமலைக்கு தெரியுமா அது? What is the meaning of assassination and character assassination? ஒருவனை கேரக்டர் அசாசினேஷன் செய்வதை விட கொலை செய்வதே மேல் என்று அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நீ இதெல்லாம் படிச்சிருக்கியா? வாய்க்கு வந்தது எல்லா பேசுறியா நீ? உன் கட்சிக்காரங்களை பேசுற, எல்லாரையும் பேசுற. சரி, ரைட். இப்ப பத்திரிகைலாம் இருக்கீங்க, மூணு தவறு பண்ணியிருக்கார். ஒரு தவறு ஹேட்ரட் ஸ்பீச், அவதூறு பேச்சு. ரெண்டாவது, ஒருவர் மனம் புண்படும்படி பேசினால் என்ன தண்டனை? அவதூறாக குற்றம் சாட்டப்பட்டால் என்ன தண்டனை?
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உன்னுடைய அவதூறு பேச்சு வருமா வராதா? உன் சட்ட ஆலோசகர்கிட்ட போய் கேளுங்க. எங்ககிட்ட ஒரு நீதியரசர் இருக்கார், ஓய்வு பெற்ற நீதியரசர், காங்கிரஸ் கட்சியில் இருக்கார். அவர் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவார் என்னென்ன தவறு அண்ணாமலை செஞ்சிருக்கார். என்னை போய் ஹிஸ்ட்ரி ஷீட்டர் இன்றிய ரவுடி ஷீட்டர் இன்றிய எங்கேயாவது உன்னால் ப்ரூவ் பண்ண முடியுமா? எங்கேயாவது ப்ரூவ் பண்ண முடியுமா சொல்லுங்க? ஏதாவது ஒரு ஸ்டேஷன்ல நான் பிறந்தது முதல் இன்று வரை எங்கேயாவது ஒரு இடத்துல இவர் வந்து இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட குற்றவாளி சொல்லு, எங்கேயாவது சொல்லு. History sheeter rowdy sheeter defamation என்னன்னு சொல்லுங்க. நீ என்ன ஐபிஎஸ் படிச்சிருப்ப? கான்ஸ்டபிளை கேட்டால் சொல்லுவான் what is the meaning of history sheeter rowdy ஷீட்டர்னு. இதுதான் அண்ணாமலையுடைய அநாகரிகமான அரசியல். மகாத்மா காந்தி அவனுடைய மூதாதையர்கள் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணாங்க. இப்போ இவர் எங்களை அசாசினேட் பண்ணாங்க, இவர் எங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்றார். அவருடைய அரசியல் வாழ்க்கை எல்லாரையும் மிரட்டிட்டு வந்தார்ல, காங்கிரஸ் கிட்ட இருக்கு. நான் போயிட்டு ஒரு புகார் கொடுத்து காவல்துறை கிட்ட ஹேட்ரட் ஸ்பீச் டெஃபமேஷன் கொடுக்கலாம். இங்க எஸ்சி யானியை ரொம்ப வலிமையாக மாண்பு முதலமைச்சர் போட்டிருக்கார், அங்க கொடுக்கலாம். கொடுத்தா உன் நிலைமை என்ன ஆகும்? மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்லும் பொழுது ராம் ராம் என்றார், மன்னித்து விட்டு விடுங்கள் என்றார். நாங்கள் அந்த வழியை வந்தவங்க, உன்னை தொடர்ந்து மன்னிச்சிட்டு இருக்கோம். ஆனால் மக்கள் உங்களை மன்னிக்க மாட்டார்கள். மக்கள் மன்னிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. துக்க வீட்டில் போனால் என்ன பேசணும், திருமண வீட்டில் என்ன பேசணும், எதுவுமே தெரியாத ஒரு அரசியல்வாதி அண்ணாமலை இருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. இந்திரா காந்தியை பத்தி பேசுறாரு, ராஜீவ் காந்தியை பத்தி பேசுறாரு. அதே இந்திரா காந்தியை பத்தி அறகுறையா அறவேக்காடா அரசியல் பண்ற அண்ணாமலை படிக்கணும். இந்திரா காந்தியை பத்தி வாஜ்பாய் என்ன சொன்னாரு? அம்மா துர்கா தேவினார், இந்த தேசத்தின் துர்கா தேவினார். இதை படிக்காம எமர்ஜென்சி இந்திரா காந்தின்னு வாய்க்கு வந்த மாதிரி பேசினார். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் விமானத்தில் தப்பிக்க முயற்சி செஞ்சார் என்றார். அதே ராகுல் ராஜீவ் காந்தியை பத்தி என்ன சொன்னாரு வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில்? எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லை என்றை புரிந்து கொண்டு என்னுடைய மேல் சிகிச்சைக்காக ஒரு குழுவிலை என அமைத்து அமெரிக்காவுக்கு அனுப்பினார். நன்றி சொல்ல கடமைப்பட்டுகிறார். இந்த வரலாறுலாம் தெரியும் அண்ணாமலைக்கு. வாஜ்பாயை மதிக்காதவர்கள், வாஜ்பாயை ஒரு தலைவராக ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள் சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டு இங்க வாய்க்கு வந்த மாதிரி உளர்றாரு.
இது அவருக்கு நல்லது இல்லை. நாங்கள் வாதம் பண்றதுக்கு வரோம் வரோன்றோம். ஒன்று அவர் வரமாட்டேன்றார், இல்லை நான் கமலாலயம் வர தயாரா இருக்கேன், என்னைக்குன்னு ப்ரெஸ்ஸை கூப்பிடுங்க, ஃபிக்ஸ் பண்ணுங்க.
சவால் விட்ட செல்வப்பெருந்தகை ஆதாரத்துடன் வெளுத்த அண்ணாமலை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. செல்வ பெருந்தகையை குற்றவாளிகள் பட்டியலில் இருந்தவர் என குறிப்பிட்டு நான் அவமானப்படுத்திவிட்டதாக மிகவும் வருத்தப்பட்டிருக்கிறார். செல்வ பெருந்தகை கடந்து வந்த பாதை. ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளி. இரண்டாயிரத்து ஒன்றில் சிபிஐ வழக்கு, இரண்டாயிரத்து மூன்றில் கொலை முயற்சி வழக்கு, அதே ஆண்டு தாக்குதல், கொலை மிரட்டல் என மேலும் நான்கு வழக்குகள். இந்த வழக்கில் குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார். அதன்பின் இரண்டாயிரத்து எட்டில் கலவரம் செய்தல், கொலை மிரட்டல் என இரண்டு வழக்கு. குண்டாஸ் வழக்கில் அவர் கைது செய்யப்பட்டிருந்ததை இல்லை என்கிறாரா? இவரை வேறு எப்படி குறிப்பிட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்? வாழும் மகாத்மா என்றா? அரசியல் லாபங்களுக்காகவும் தன் மீதுள்ள குற்ற வழக்குகளிலிருந்து தப்பிக்கவும் தனது கொள்கைக்கு நேரெதிர் கட்சியில் இணைந்து